இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி தபசு குரு பூர்ணிமா அன்னைக்கு வந்து இதில் ஏதாவது ஒரு பொருளை வாங்கினீங்கன்னா போதும். அதுவும் பர்டிகுலராக இந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே இந்த ஒரு பொருளை வாங்கினீங்க அப்படின்னா பணம் குவியும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு டீட்டெயிலாக சொல்கிறேன். பௌர்ணமி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி எப்போ ஆரம்பிக்குதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். மொதல் நாளே இருபதாம் தேதி இருக்கு இல்லையா, அன்னைக்கே வந்து மாலை ஆறு பத்து முதல் இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நாலு ஐம்பத்தி ஒன்று வரை இருக்கு. இது மொதல் நாளே பௌர்ணமி ஆரம்பித்தாலும் எது வந்து எந்த திதி வந்து காலையில் சூரிய உதயத்தின் போது ஆரம்பிக்குதோ அதை தான் வந்து திதி எடுத்துக்குவாங்க. அதனால் இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் குரு பூர்ணிமா, ஆடி தபசு எல்லாமே வழிபாடுகள் செய்யப்படும். இதுலேயும் நாலு ஐம்பத்தி ஒன்று மாலையில் அது வரையும் தான் பௌர்ணமி இருக்குது. இதில் ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சிங்க அப்படின்னா அவ்வளவு நல்லது. அதற்கு காரணமும் தெரிஞ்சுக்கலாம். அதுவும் பர்டிகுலராக இந்த ஒன் ஹவரில் வாங்கினா நம்ம நினைக்கிறது நடக்கும், பணம் வந்து நம்ம வீட்டில் பெருகும். அதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில வருது. அன்னைக்கு வந்து மதியம் பன்னெண்டு டு ஒன்றரை வரையும் யமகண்டம். இந்த நேரத்தில் தப்பி தவறி கூட இந்த பொருளை வாங்காதீங்க. அதே போல் நாலரை டு ஆறு ஈவினிங் அந்த நேரத்துலையும் வாங்காதீங்க, ஏன்னா அது ராகு காலம். அதற்கு மேலே நாலு ஐம்பத்தி ஒன்று வரையும் தான் பௌர்ணமியே இருக்குது. அது அதனால் நாலு முப்பதுக்குள்ளே இந்த பொருளை வாங்கிடுங்க. குலுசம் பார்த்தீங்கன்னா மூணு டு நாலரை வரையும் இருக்குது. இந்த நேரத்தில் வாங்கலாம். இதில் பர்டிகுலராக ஒன் ஹவர் எந்த நேரம், அதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்ன இந்த ஆடி தபசு, குரு பூர்ணிமா இதற்கெல்லாம் என்ன சிறப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஆடி தபசு அப்படின்னா சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா அம்பாள் வந்து ஊசி முனையில சிவபெருமானை நோக்கி தவம் இருந்த நாள். அன்னைக்கு வந்து அம்பாள் வந்து சிவன்கிட்ட ஹரி பெருசா ஹரன் பெருசா அப்படின்னு கேட்குறப்ப ஹரியும் ஹரனும் ஒன்று அப்படிங்கிறதுக்காக சங்கர நாராயணராக அவர் அவதரித்த நாள். அம்பாளுக்கு சிவன் வந்து காட்சி கொடுத்த நாள். இன்னமும் சங்கர நாராயணர் கோவில்ல இது ஒரு திருவிழாவாக கொண்டாடுகிறார்கள். அதாவது தபசு அப்படின்னா தவம்னு சொல்லுவாங்க. அம்பாள் வந்து ஊசி முனையில சிவபெருமானை நோக்கி தவம் இருந்த நாளை தான் ஆடி தபசு அப்படின்னு சொல்றோம். குரு பூர்ணிமா அதாவது ஒவ்வொரு வருடமும் ஆடி பௌர்ணமி அன்று இது வந்து கொண்டாடப்படும். இதை வியாச பூஜை, வியாச பூர்ணிமா அப்படின்னு சொல்லுவாங்க. தட்சிணாமூர்த்திக்கு உகந்த நாள். நம்ம பொதுவாக பௌர்ணமி அப்படின்னா சிவ வழிபாடு செய்ய உகந்த நாள் அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த சிவன் வந்து ஞான வடிவமாக தோன்றக்கூடிய இந்த தட்சிணாமூர்த்திக்கு ஆடி பௌர்ணமி குரு பூர்ணிமான்னு சொல்லக்கூடிய இந்த நாளில் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வேண்டியது நடக்கும். பாபா கோயிலில் வந்து குரு பூர்ணிமா வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. ஏன்னா குருவுக்கு உகந்த நாள், நம்ம குருவாக மதிக்கக்கூடிய யாரை வேண்டுமானாலும் அன்றைக்கு வழிபடலாம். ஆதிசங்கரரை வழிபடுவீங்களா? வழிபடுங்க. ராமானுஜரை கும்பிடுவீங்களா? கும்பிடுங்க. மகா பெரியவாவை கும்பிடுவீங்களா? கும்பிடுங்க. ரமணர், இப்படி குரு யாரு உங்களுக்கு இருந்தாலும் சரி, அன்றைய தினம் குரு பூஜை செஞ்சீங்க அப்படின்னா குருவின் திருவருளை பெறலாம். தை பொங்கல், தீபாவளி, அக்ஷய திருதியை, ஆடிப்பெருக்கு, வருட ஒன்று, சில மாத ஒன்று, இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா தன ஆகர்ஷண சக்தியை ஈர்க்கக்கூடிய பொருட்களை வாங்கணும் அப்படின்னா நமக்கு பணம் பெருகும், செல்வ வளம் குவியும், பதினாறு செல்வங்களும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த நாளில் நம்ம எந்த பொருளை வாங்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதாவது முதன் முதலாக நம்ம செலவு பண்ணக்கூடிய பொருள் அந்த பொருளாக இருக்கணும். இப்போ பௌர்ணமி அப்படின்னாவே நமக்கு பெருமாளுக்கு உகந்தது அன்றைய தினம் அப்படின்னு நமக்கு தெரியும். நிறைய கோயிலில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு சத்யநாராயண பூஜையெல்லாம் செய்வாங்க. சிவனுக்கு பௌர்ணமியில எப்படி கிரிவலம் வர்றாங்களோ அதே போல பெருமாள் கோவில்களில் சத்யநாராயண பூஜை பண்ணுவாங்க. இந்த ஆடி தபசு அப்படின்னாவே ஹரியும் ஹரனும் ஒன்றாக சங்கர நாராயணராக காட்சி தந்த நாள். பெருமாள் மார்பில மகாலட்சுமி குடியிருக்கிறார். அதனால மகாலட்சுமிக்கு உகந்த தினம். ஆடி தபசு அப்படின்னா பார்வதி வந்து தவம் செய்த நாள். அதனால அம்மனுக்கும் சரி மகாலட்சுமிக்கும் சரி மிகவும் உகந்த நாளாக சொல்லப்படுது. அதே போல பெருமாளுக்கும் உகந்தது, சிவனுக்கும் உகந்தது. அதனால மிக மிக சக்தி வாய்ந்த நாள். இந்த நாட்கள்ல இந்த பொருள்ல ஏதாவது ஒன்றை நீங்க வந்து முதல் செலவாக செய்யணும். இது யார் வேணும்னாலும் வாங்கலாம். ஆணாக இருந்தாலும் வாங்கலாம், பெண்ணாக இருந்தாலும் வாங்கலாம், குழந்தையாக இருந்தாலும் போய் உங்க வீட்டில் சிறு பிள்ளைகள் இருந்தால் அவங்களும் போய் வாங்கிட்டு வரலாம். ஆனால் குளிச்சுட்டு தான் போய் வாங்கிட்டு வரணும். அன்றைய தினம் மிக மிக நல்ல நாள் அப்படிங்கிறதுனால மகாலட்சுமி அம்பாள் குடிகொண்டு இருக்கக்கூடிய பொருட்களை வாங்குறோம் இல்லையா, அதனால குளித்து விட்டு தான் வாங்கணும். இது எந்த நேரத்தில் வாங்கணும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, ஒன் ஹவர் மிக சக்தி வாய்ந்த நேரம்னு சொன்னேன் இல்லையா, அது ஏன்னு தெரிஞ்சுக்கலாம். எல்லா ஓரையும் எல்லா நாட்களுக்கும் பொருந்தாது. இப்போ சுக்கிர ஓரைனா நல்லது அப்படின்னு சுக்கிர ஓரைனாவே நமக்கு பணம் வரும், பணம் சேரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நிறைய பேர் சுக்கிர ஓரையை தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் வியாழக்கிழமையில சுக்கிர ஓரையை தேர்ந்தெடுக்கவே கூடாது. வியாழனுக்கும் சுக்கிர ஓரைக்கும் ஆகாது. அதே போல வெள்ளிக்கிழமையில குரு ஓரையை தேர்ந்தெடுக்கவே கூடாது. எக்காரணம் கொண்டும் அந்த செயலை செய்யக்கூடாது. நீங்க செய்யற செயல் வந்து தப்பாதான் போய் முடியும். அதே போல ஞாயிற்றுக்கிழமையிலையும் உங்களுக்கு சுக்கிர ஓரை வந்து பலன் தராது. நீங்க ஏதாவது ஒரு பொருளை வாங்குறீங்க அப்படின்னா இந்த நேரத்துல வாங்குனீங்க அப்படின்னா அது பெருகாது.
இப்போ ஞாயிற்றுக்கிழமைக்கு உகந்த ஓரைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், குரு, சந்திரன் இந்த ஓரைகள் தான் சிறப்பு. நீங்கள் சூரிய ஓரையை விட்டுடுங்க, ஏன்னா இது வந்து சுப ஓரைன்னு சொல்ல முடியாது. அதனால் புதன், குரு, சந்திரன் இந்த மூன்று ஓரையில் எந்த ஓரையில் வேண்டுமானாலும் வாங்கலாம். இது ஆடி தபசு குரு பூர்ணிமான்னு சொல்லக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனால குருவுக்கு உகந்த குரு ஓரையில் இந்த பொருட்களை வாங்குனீங்க அப்படின்னா அது வந்து மிகுந்த யோகத்தை தரும். என்னால் அந்த ஒரு மணி நேரத்தில் குரு ஓரையிலலாம் வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க புதன் ஓரை, சந்திரன் ஓரையை எடுத்துக்கலாம். குரு ஓரை எந்த டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று டு பன்னெண்டு இந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் வாங்கிடணும். பன்னெண்டு டு ஒன்றரை யமகண்டம், தப்பி தவறி கூட இந்த பொருளை அந்த நேரத்தில் வாங்காதீங்க. அடுத்து இந்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் வாங்க முடியல அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் ஓரையை தேர்ந்தெடுங்க. இது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு டு ஒம்பது, ஈவினிங் மூணு டு நாலு இந்த நேரத்தில் வாங்கலாம். அடுத்து இந்த நேரமும் என்னால் வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க சந்திரன் ஓரையில் வாங்கலாம். காலையில் ஒம்பது டு பத்து, ஈவினிங் நாலு டு அஞ்சு இந்த மூன்று ஓரைகளில் ஏதாவது ஒரு ஓரையில் வாங்குங்க. கரெக்டாக குரு ஓரையில் வாங்குனீங்க அப்படின்னா இது மிகவும் சிறப்பாக இருக்கும். இதில் ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் நிச்சயமாக வாங்க முடியும். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு பொருளை வாங்கி பயனடையுங்கள். ஏன்னா ஆடி தபசு குரு பூர்ணிமா மிக மிக சக்தி வாய்ந்த நாள்னு நான் சொல்லிட்டேன். அதற்கான காரணம் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். அதனால் இதில் ஏதாவது ஒரு பொருளை தலை குளிச்சுட்டு போய் வாங்குங்க. இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா முதல் நாளே நீங்கள் வாங்கி வச்சிருக்கலாம். ஆனாலும் அடுத்த நாள் நீங்கள் வாங்குகிற பொருட்களில் முதல் பொருளாக மலர்கள் இருக்கலாம். மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்களான அதுவும் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள், மல்லி மல்லிகைப்பூ, முல்லை, இது மாதிரி மலர்களை வாங்குங்க. அடு அடுத்து மகாலட்சுமிக்கு உகந்த செந்தாமரை மலரை வாங்கலாம், வெண் தாமரையும் வாங்கலாம். இந்த மலர்களை முதல் செலவாக நீங்கள் வாங்கி வைங்க. முதல் நாளே நீங்கள் சாமிக்கு வாங்கி இதெல்லாம் நம்ம வச்சிருப்போம் பூஜையில், காலையிலேயே வந்து சாமிக்கு வச்சிருப்போம். வச்சிருந்தாலும் இந்த பொருளை நீங்கள் முதல் பொருளாக வாங்குங்க. அடுத்தது நம்ம எதை வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள். இந்த விரலி மஞ்சளுக்கு பதிலாக மஞ்சத்தூள் வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாங்கலாம். ஆனால் மஞ்சத்தூளை விட மிகவும் சக்தி வாய்ந்தது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சளாக கிழங்காக, அந்த மஞ்சள் கிழங்காக வாங்குவது தான் சிறப்பு. காஞ்ச மஞ்சள் தான் சொல்கிறேன், இதுல பச்சை மஞ்சள் கிடைக்காது. விரலி மஞ்சள் கிடைக்கல அப்படின்னா குண்டு மஞ்சள் கூட வாங்கலாம். ஆனால் விரலி மஞ்சளுக்கு தான் மிகவும் சிறப்பு. அடுத்தது நாம் வாங்க வேண்டிய பொருள் பால், தயிர். இதுவும் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருள். இதுவும் தன ஆகர்ஷண சக்தியை ஈர்க்கக்கூடிய பொருட்கள். அதனால இந்த குரு பூர்ணிமா அன்று இந்த பொருளை வாங்குங்க. அடுத்தது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய கல்லுப்பு. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறதும் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடியது.
இது பொதுவாக நம்ம கல்லுப்பு அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமையில வாங்கணும் அப்படின்னா, ஒரு நல்ல நாளில் வாங்கணும் அப்படின்னாவே மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் இந்த கல்லுப்பு இந்த நாளில் கண்டிப்பாக வாங்குங்க. இதுக்கு பத்து ரூபாய் தான் நம்ம செலவு பண்ணுவோம், ஒன்றும் பெரிய அளவில் நம்ம செலவு பண்ண போகிறதில்ல. அதனால் இதை வாங்கி வைங்க, வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும். அடுத்தது வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை. இந்த சர்க்கரையை இனிப்பு பொருட்கள் அப்படின்னாவே மகாலட்சுமிக்கு பிரியமான பொருட்கள். அதனால் சர்க்கரையை நீங்கள் வாங்குங்க. அடுத்தது என்ன வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி காயின். வெள்ளி காயின் சின்னதாக வாங்கினா கூட போதும். வெள்ளி காயின்லாம் வாங்கலை, வாங்கி வாங்கி வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறவங்க சில்வர் நகையாக கூட வாங்கலாம். வெள்ளி அப்படின்னாவே தங்கத்தை விட அதிக ஈர்ப்பு சக்தி உடையது. அதனால சின்ன மோதிரமாவது இல்லை அதுவும் கிடைக்கல அப்படின்னா ஒரு மூக்குத்தியாவது வெள்ளியில வாங்குங்க. வெள்ளி அப்படிங்கிறது குபேர கடாட்சமும் மகாலட்சுமி கடாட்சமும் சுக்கிர கடாட்சமும் நிறைஞ்ச பொருள். அதனால இதை கண்டிப்பா வாங்குங்க. இந்த சர்க்கரையை வாங்கல அப்படின்னா கூட இனிப்பு பொருட்கள் ஏதாவது வாங்குங்க. இனிப்பு பொருட்கள் அப்படின்னாவே மகாலட்சுமிக்கு பிரியமானது அப்படின்னு நான் சொன்னேன். அடுத்தது மகாலட்சுமிக்கு பிடித்தமான பொருட்கள்ல தேன். தேன்கிறது அவ்வளவு வசிய சக்தி நிறைந்தது. இது பௌர்ணமி நாளாக நிறைஞ்ச பௌர்ணமியா இருக்கக்கூடிய ஆடி தபசு குரு பூர்ணிமான்னு சொல்லக்கூடிய இந்த நாட்கள்ல வாங்குனீங்க அப்படின்னா உங்க வீட்டில் பணமானது மலை போல குவியும். அடுத்தது பழங்கள். பழங்கள் எந்த பழமாயிருந்தாலும் சரி நீங்கள் தாராளமாக வாங்கலாம். இந்த பழம் வாங்கணும் இந்த பழம் வாங்கக்கூடாதுன்னு பழங்களில் எதுவும் கிடையாது. அதனால் எந்த பழமாக இருந்தாலும் நீங்கள் இந்த நாட்களில் முதல் செலவாக இதில் ஏதாவது ஒன்று வாங்குங்க. மிக மிக சக்தி வாய்ந்த நாள். இதற்கு காரணமும் நான் சொல்லிட்டேன். இதை கண்டிப்பாக ஏதாவது ஒன்றை வாங்குங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.